ஸ்ரீ ஆதித்யாயாச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பச்ச ராகவே கேதவே நமக்கு. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தை மாதம் பிறந்து விட்டது. சூரிய பகவானுக்கு படையல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். பொங்கல் செய்து படைத்திருப்பீர்கள். பொங்கலிலே அற்புதமான பொருட்களை சேர்த்திருப்பீர்கள். அத்தனை பொருட்களுமே ஆரோக்கிய பொங்கல் தான். அது இனிய பொங்கல், இது ஆரோக்கிய பொங்கல். அதில் சேர்க்கக்கூடிய பொருள்கள் அத்தனையுமே ஆரோக்கியத்தை தருவதற்காகத்தான் நம் தமிழர் பண்பாட்டிலே உள்ளது. குறிப்பாக பச்சரிசி, அது புழுங்கல் ஆக்காமல் பால் மாறாத பச்சரிசி, நல்ல உற்சாகத்தை தரக்கூடிய, வாழ்வில் இனிமையை பெற பெறக்கூடிய ஒரு வெல்லம். அடுத்தது ஏலம், நுரையீரலுக்கு நலன் தரும் ஏலம், மூளைக்கு பலன் தரும் முந்திரி, அப்புறம் மலச்சிக்கல் இல்லாத மாண்பை தரக்கூடிய திராட்சை, அப்புறம் எல்லா சத்தும் உள்ள தேங்காய். அது மட்டுமல்ல, சுவைக்காக கொஞ்சம் உப்பு, அப்புறம் நல்ல வலுவை தரக்கூடிய நெய், நல்ல நெய்கள், கால்சியம் சத்து கொடுக்கக்கூடிய பால், நல்ல ஜீரணத்தையும் சுறுசுறுப்பையும் தரக்கூடிய ஒரு கரும்பு, நோய்கள் வரா வண்ணம் கிருமிகள் வரா வண்ணம் தடுக்கும் மாவிலை தோரணங்கள், அப்புறம் மஞ்சள், மங்களம் தரும் மஞ்சள், ஜீரணம் தரும் இஞ்சி பச்சையாக. இப்படி வாழை இலையிலே சுட சுட பொங்கலை போட்டு அந்த வாழை இலை என்னுடைய அந்த எசன்ஸு அந்த சூடான உணவில் சேரும். அதில் உள்ள சத்துக்கள் அதையும் நாம் உண்டு நிறைய விஷயங்களை நாம் வந்து இந்த பொங்கலில் நினச்சி பார்க்கணும். இந்த பொங்கல் வந்து ஒரு ஆரோக்கிய பொங்கல் தான். நாம் ஆரோக்கியமாக இருக்க முன்னோர்கள், நமது முன்னோர்கள் பாட்டி தாத்தா அம்மா அப்பா சொல்லி வைத்த விஷயங்களை தான் நாம் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் பொங்கலும் ஒன்று.
இறை நாட்டம், ஆன்மீகம், இதெல்லாமே வந்து நமது முன்னோர்கள் சொன்னது தான் நாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றோம். அதனால் நன்மை தான் நமக்கு, எந்த கெட்டதும் கிடையாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல சத்துள்ள உணவை உண்டிருக்கின்ற வேளையிலே இன்று தை மாதம் பிறந்து விட்டது. சூரிய பகவானை வேண்டிவிட்டோம். அதற்காகத்தான் நான் நவக்கிரக ஸ்தோத்திரத்தை முதல்லே சொன்னேன். ஆதித்யாயாச சோமாய மங்களாயன்னு சொன்னேன். அத்தனை பேரையும் நாம் இந்த மந்திரத்தை சொல்லி எந்த இது செய்தாலும் இந்த நவக்கிரக மந்திரத்தை ஒவ்வொரு காரியத்திலும் சொல்லுவார்கள் வாத்தியார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே நான் எப்போதுமே மாதம் ஒரு மகாத்மிய மந்திரத்தை சொல்லுவது வழக்கம். அதற்காகத்தான் இந்த வீடியோவையும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வாழ்த்து சொல்லவும், மாதம் ஒரு மகாத்மிய மந்திரத்தை நீங்கள் சொல்லி வாழ்வில் வெற்றி பெறவும் இந்த காணொளியை உங்களுக்கு படைக்கின்றேன். பொதுவாகவே பரமனுடைய பெயர்கள் இருபத்தி நாலு. அந்த இருபத்தி நாலிலே பன்னெண்டு மாசத்திற்கும் ஒவ்வொரு மாசத்திற்கு ரெண்டு பெயர்களை நாம் நூறு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ இருபது தடவையோ இருபத்தி ஒரு தடவையோ நம்ம இஷ்டப்பட்ட அளவிலே அவனுடைய நாமாக்களை சொல்லி மேன்மை பெறலாம் என்று ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லி காணொளி போட்டு வருகிறேன். அதை பார்த்து பலனடைந்தவர்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது, ரொம்ப அற்புதமாக இருக்கிறது என்றெல்லாம் மாதா மாதம் நமக்கு சொல்லி கொண்டு வருகிறார்கள். அந்த மந்திரங்களை சொல்லி மேன்மை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே நான் இதை த சொல்லுகிறேன். இந்த தை மாத மந்திரம் மிக எளிதானது. ரெண்டாவது, இந்த மந்திரம் சொல்லும் பொழுது நாம் பணம் செலவில்லாமல் ஒரு நாம சங்கீர்த்தனத்திலேயே பெரிய யாகங்களை வளர்த்தது போல ஒரு நிகழ்வு கிடைக்கும் என்று புராணங்களிலே இதிகாசங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எளிய முறையிலே இந்த கால கலிகாலத்திலே நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான், நாமாக்கள் இறைவனுடைய நாமாக்களை சொல்லுவது மட்டும்தான் பெரிய பேர் கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாம் இந்த நாமா விஷயமா உள்ளது தான். இன்றைக்கி எத்தனையோ பேர்கள் நெட்டிலையும் பேரு கீறு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. லலிதா சகஸ்ரநாமத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் தேடினாலே அற்புதமான பெயர்கள் கிடைக்கும். மேலும் நமது முன்னோர்கள் பெயர்களை இட்டால் எவ்வளவோ புண்ணியம் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக. இதான் இவ்வளவுதான். எத்தனை தடவை வேணுமாலும் சொல்லுங்க. இது சொன்னால் என்ன வரும்னா, வாஜபேய யாகம். இது வாஜபேய யாகம் அப்படின்ற ஒரு யாகம். இது என்னன்னு கேட்ட சில கற்றோர்களை பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு மந்திரம் இது. எங்கே போனாலும் எதை வேணாலும் இதை சொல்லிக்கிட்டே போனால் பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெற்றியை சாதிக்க வேண்டியவர்களை எல்லாருமே ஓம் நம நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, அல்லது ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாழ்க்கையில் மேன்மை அடையுங்கள். அடுத்த பொங்கலிலே இதே மந்திரம்தான் வரும். ஒவ்வொரு மாதமும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுபோல் ஒவ்வொரு மாதமும் இதை கடைப்பிடிச்சிட்டு உங்கள் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். பல பேர் சொ கமெண்ட் இல்லாமல் நேரடியாகவே ஃபோன் பண்ணி இப்படி ஆச்சுன்னு. இப்போ கூட கோயம்புத்தூரில் இருந்த ஒரு சகோதரி மிக அற்புதமான பலனாக இருந்தது, இது மாதிரி நான் கனவு கண்டேன் அல்லது இது மாதிரி செயல்படுத்தினேன், நடந்தது நல்லா சொன்னாங்க. அவர்களுக்கு நன்றி. இதுபோல் நீங்களும் பயன்பெறணும், நம்முடைய பாவங்கள் தொலையணும், நம்ம கர்மாக்கள் தொலையணும், புண்ணியங்கள் சேரணும்னா இந்த மாதிரி மகாமந்திரத்தை சொல்லி வாழ்விலே உயர்வடையுங்கள். நினைத்தது வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பலனடைஞ்சால் அதில் உங்களுக்கும் ஒரு பங்கு புண்ணியம், எனக்கும் கொஞ்சம் புண்ணியம். நன்றி, வணக்கம். எவ்வழி நல்வழி அவ்வழி நம்வழி.